ஏய் யார் நீ? என் பக்கத்துல வந்து நின்னுகிட்டு இருக்க?
நான் அதாங்க, நான் வந்து உங்களை ஃப்ரெண்டு பிடிக்கணும்னு வந்தேன். உங்க பேர் என்னங்க? நீங்க சொல்லவே இல்லை.
நான் எதுக்குடா உன்கிட்ட சொல்லணும்? என் பக்கத்துல நீ தள்ளி போடா. நீ யாரா பக்கத்துல வந்து தொப்பி போட்ட மண்டையா?
நான் வந்து மனசாட்சியோட ஃப்ரெண்டு. நீங்க யாரு?
நான் யாரா இருந்தா உனக்கு என்னடா? ஏய் போங்கடா தள்ளி. ஏய் போங்கடா.
ஏமா போங்க போங்கன்னு சொல்லிட்டு நீ எமௌண்ட் போட்டு எங்களை கடுப்பேத்துற. ஆ, நீ எமௌண்ட் போட்டா நாங்க போட மாட்டோம்னு நினைக்கிறியா? மரியாதை அந்த ஃப்ரெண்டு பிடிக்குமா? ஆனா தொப்பி போட்ட மண்டைக்கிட்ட மட்டும் ஃப்ரெண்டு பிடிக்காதம்மா, நல்லா இருப்ப.
ஆமா ஆமா, அவன் சொல்ற மாதிரி நீ அப்படியே ப- பண்ணு. அவன் உன்னை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு அவன் கூட கேம் ப்ளே பண்ணுவான். அப்புறம் நான் தனியா போய் கேம் ப்ளே பண்ணணுமா? டேய் மனசாட்சி, அப்பெல்லாம் ஆகாது. நானும் ஃப்ரெண்டு பிடிப்பேன். அவன் யார்கிட்ட ஃப்ரெண்டு பிடிக்க பாப்பான்டா.
நான் யாருக்கிட்டையுமே இப்ப ஃப்ரெண்டு பிடிக்கல. போங்க போதுமா? மொத்தத்துல நான் உட்காந்து எண்ணிப்பேன். நீ யார் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ண மாட்டேன். இவ்வளவுதான் விஷயம். நீங்க எவ்வளவுக்குள்ள எமௌண்ட் போட்டாலும் எவ்வளவுக்குள்ள என் ஃப்ரெண்டு பிடிச்சாலும் நான் உங்ககிட்ட ஃப்ரெண்டா ஆக மாட்டேன்.
அதையும் நான் பார்த்துருந்தேனே, நீ எப்ப என்ன பண்றேன்ட்டு. நீ பண்றத நான் பண்றேன், நான் பண்றத நீயே பண்ற. அப்ப நீ யார்கிட்ட ஃப்ரெண்டு பிடிக்க நானும் இப்ப பாத்துருந்தேன். நீ என்கிட்ட தானே வர, வந்து எமௌண்ட்டும் போடுற.
அதான் நான் சும்மா வந்து எமௌண்ட்டை வந்து ஸ்டேட்டஸ், அதாவது நான் உங்ககிட்ட இந்த ஃப்ரெண்டு பிடிக்கிறது வந்து ஸ்டேட்டஸ் போடலான்ட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இதுவும் நல்லாதான் இருக்கு. எப்படி இருக்குது? ரெண்டு முகமா தெரியுதா? ஏமா ஏமா அதுக்குள்ள ஏமா எந்திரிச்சு போற? நில்லுமா. ஏமா ஏமா பொண்ணு நில்லு.
இது இது நல்லா இருக்குன்னு சொன்னா பத்தியா, அதனாலதான் இன்ச்சு போயிட்டேன். எனக்கு அப்படிலாம் பிடிக்காது. ஆ தனியா இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். டேய் தொப்பி போட மாட்டியா, தள்ளி போடா. டேய் தொப்பி போட மாட்டியா, தள்ளி போடா. டேய் வாங்கடா வாங்கடா இங்க வாங்க.
இரு இரு, நாங்க வாரோம். அதுக்குள்ள காத்தி விட்டு போயிட்டியாங்க.
இது யாரு பழைய பழைய பிளேயர்லாம் இருந்த மாதிரி இருக்கு. B T K elite, first elite, yellow criminal. ஓ இதெல்லாம் இப்போ ரிட்டர்ன் பேக் விட்டான். அந்த பிடிகே எலைட் மட்டும் ரிட்டர்ன் பேக் விடல. ஓகே, அப்ப இவங்களாம் எப்போ உள்ள பிளேயர்னு தெரியல. சரி ஹலோ, யாரா ஃப்ரெண்ட் ஆகுறீங்களா? ஹலோ,
அப்படிலாம் யாரும் ஃப்ரெண்ட் ஆக மாட்டாங்க. நான் தான் உன்ட்ட ஃப்ரெண்ட் ஆகணும். உன்னை ஒரு ஆளுன்னு கண்டுக்கிட மாட்டாங்க. ஏமா நீ உடனே போய் அமௌண்ட்டை போட்டா, போய் ஆப்போசிட் அமௌண்ட் போட்டா உங்ககிட்ட எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க நினைச்சியா? அவங்க எத்தனை பேரை பார்த்துருப்பாங்க. நீ மட்டுமா நிறைய பிளேயர்ஸை பார்த்துருப்பாங்கம்மா. எங்களை விட்டா வேற ஆள் கிடையாது. நீ எங்க கிட்ட தான் ஃப்ரெண்ட் ஆகணும். அவங்களாம் உன்கிட்ட ஃப்ரெண்ட் ஆக மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி அவங்க நிறைய பேர்ட்ட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அவனும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது யாரு? ஹலோ யாரு?
என் பேர் மிஸ்டர் K G M P. நான் தான் இந்த ஊருக்கு தலைவன். நீங்கள் யாரும் புதுசாக வந்த மாதிரி இருக்கீங்க.
நீங்க போட்டிருக்க பண்டல் செம்மையா இருக்கு. இது பாண்டிக்கு அதாவது பிடிகே அவரோட ஃபேஸ் போட்டிருப்பாரு இதுதான். ஸோ இது மேஜிக் டீப்ல வந்த பண்டல் தானே?
ஆனா லூசி, அது எந்த டீப்ல வந்தாலும் என்ன, அவன் உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆகாம நடிக்கிறான், நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுறேன். ஆனா நீ என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆக மாட்டேங்க, நீ அவன்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுற. இது என்ன நடக்கு? அவன் ஏதோ ஒரு கமெண்ட் போடுறான், அந்த கமெண்ட் நீ படிக்க மாட்டேங்க, அதுக்கு நீ ரிட்டர்ன்ல மோஜா வேற போடுற. ஐயோ ஏமா, அவனும் ஏதோ மோஜா போடுறான், நீனும் மோஜா போடுறானே, இதுக்கு உனக்கு விளங்காதுமா?
ஏய், இது இந்த கேமே ஒரு காமெடிக்காக தான் போட்டது. ஆனா இது யாருக்கிட்டையுமே ஃப்ரெண்டுக்கு சஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், கேம் பிளேயும் பண்ண போக மாட்டேன். சும்மா லேடி கேரக்டர் போட்டு வந்து விளையாட வந்தேன், அவ்வளவுதான்.
அப்ப நீ ஒரு பையனா? அட பாவமே. டேய், எல்லாம் ஏமா.